Traders Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம ஆதித்யா பிர்லா ஃபேஷன் ரீட்டைல்ஸை பற்றி நம்ம வந்து ஒரு THEORITICAL ANALYSIS பண்ண போகிறோம். இதில் நம்ம வந்து இதெல்லாம் பண்ண போகிறல, ஷேரு, மார்க்கெட்டு, பிஸ்னஸ் அதெல்லாம் பார்க்க போகிறதில்ல. அவங்களுடைய பிராண்ட் அண்டு பிஸ்னஸ் மாடல் தான் நம்ம மெயினாக பார்க்க போகிறோம். எதுக்காக எனக்கு இந்த ஐடியா வந்தது அப்படின்னு சொன்னாக்க, நேற்றுக்கு எனக்கு என்னோடய ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணார். அந்த மாதிரி ரிட் கவர்மெண்ட் கிளர்க் ரிட்டையர் ஆகும்போது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நான் ஆராம்சே இருக்கணும் சங்கர், STOCKS எல்லாம் நீ இப்போலேருந்து எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கமெண்ட் பண்ணு அப்படின்னு சொன்னார். அப்போ நான் அவருக்கு வந்து நான் சொன்னேன், முதல்ல ஏபிஎஃப்ஆர்எல்ல வாட்ச் பண்ணுங்க, முடிஞ்சால் ஒன்று ஒன்று வாங்கி போடுங்க அப்படின்னு நான் சொல்லிவிட்டு அவருக்கு நான் ஃபுல்லாக இவ்வளோலாம் எக்ஸ்பிளைன் பண்ணலை. பட்டு அந்த அவருக்கு சொன்னதை நம்ம ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணிக்குவோமே அப்படிங்கிற எண்ணம் வந்தது. எண்ணம் வந்ததுனால நம்ம இதை ஷேர் பண்ணுறோம். இதில் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். ஒரு பிஸ்னஸ்ன்னு வந்தோம்னா ஒரு அனாலிசிஸ் பண்ணுறதுக்கான ஒரு பெஞ்ச் மார்க் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து இதில் புரிஞ்சுக்க போகிறோம். எல்லா பிஸ்னஸுக்கும் இது காமனாக இருக்கும். காமனான விஷயங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸ்பெஷல் சுச்சுவேஷனை தான் நம்ம என்விரான்மெண்ட் மாத்திரம்தான் பிஸ்னஸ் டு பிஸ்னஸ் வேரி ஆகும். அது நம்ம வந்து பார்த்துக்கலாம். இப்போ நம்ம ஏபிஎஃப்ஆர்எலுக்கு என்னென்னலாம் வருதோ அதை நம்ம பார்த்துக்கலாம். இதில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க வேண்டியது கீ பர்சன்ஸ் யார் யாருங்கிறத பார்க்கணும். ரொம்ப மார்க்கபிள் பர்சன்ஸ் வந்து குமாரமங்கலம் பிர்லாஜி, மிஸ்டர் குமாரமங்கலம் பிர்லா, இவங்க தான் சேர்மனாக இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் வந்து TATA பிர்லாவோட சேர்ந்து இருந்தது தானே சுதந்திர போராட்டத்துலேருந்தே இவங்க வந்து இருக்கும். அதனால் பேட்ரியாட்டிசம் ஜாஸ்தியாக இருக்கும். TATA TATA வும் அதே மாதிரி தானே, சுதந்திர போராட்டத்தும் பேட்ரியாட்டிசம் ஜாஸ்தியாக இருக்கும். சரி, அப்போ தமிழ்நாட்டு ஆளுங்க யாரும் இல்லையா அப்படின்னு கேட்டக்கூடாது. நம்ம ஊரில் வந்து வாவு ச ச இவர் வந்து சிதம்பரம் பிள்ளை, வாவு சிதம்பரம் பிள்ளை, கப்பலோட்டிய தமிழன், அவர் நம்ம ஊர் நம்ம ஊர்லேருந்து வந்தது. இவங்கெல்லாம் சஸ்டெயின் பண்ணிட்டாங்க. பாவம் கப்பலோட்டிய தமிழன் சஸ்டெயின் பண்ணலை, கடைசி காலம் வரைக்கும் ஜெயிலில் போட்டாங்க. அவருடைய பிஸ்னஸ் லாஸ் ஆகிட்டது. இவங்க எல்லாரும் ஓரளவுக்கு தப்பிச்சிட்டாங்க. தப்பிச்சு பெரிய லெவலில் எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டாங்க. நல்லா சப்போர்ட் கிடச்சிருச்சு. சரி, இவர் அந்த பேட்ரியாட்டிக் ஃபார்மில் இதுலேருந்து மாத்திரம் வந்திருக்கிறாங்களா, வேறு சப்சிக்வெண்ட்டு குவாலிஃபிகேஷன் அப்படியெல்லாம் நம்ம பார்க்க வேண்டாமான்னா கண்டிப்பாக பார்க்கணும். இவங்க வந்து அது அந்த ஃபேமிலியோட பேட்ரியாட்டிக் ஓட வேல்யூஸ் மாத்திரமே இவங்க யூஸ் பண்ணலை. ஜி வந்து சார்ட்டர்ட் அக்கௌண்ட்டு சிஏ முடிச்சிருக்கிறார் அந்த காலத்திலேயே பாருங்கள். M B A from L B S London Business School. நம்ம ப்ரீமியம் பிஸ்னஸ் ஸ்கூலில் வந்து இப்போ நம்ம ட்ரெயின் ஆகிறதே வந்து பார்த்தோம்னாக்கா ஒரு மிகப்பெரிய லெவலில் ஒரு பர்ஸ்பெக்டிவ்ல அண்டு ஆப்டிடியூட் லெவல்லையே நிறைய சேஞ்சஸ் இருக்கும். ஸோ அதனால் இவங்கெல்லாம் ப்ரீமியம் பிஸ்னஸ் ஸ்கூல்லேருந்து வந்திருக்கிறாங்க.
அவங்க இவங்களுடைய பார்வை, பிஸ்னஸ் பார்வையே வேறு மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து நான் ரொம்ப முக்கியமாக அந்த டீம்லேருந்து நான் பார்க்கக்கூடியவர் வந்து ஆஷிக் தீக்ஷித். அவரே வந்து எம்டி. பார்த்தோம்னா ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்ச education qualification I I T Madras electrical engineering, I I M Bangalore. ஏன் பெங்களூர் அப்படின்னா நம்ம சொல்கிறோம் அப்படின்னு சொன்னாக்க, இன்றைக்கி இருக்கக்கூடிய பதினோரு ஐஐஎம் ப்ளஸ் ப அசாம் வரப்போகிறது. அசாம் வந்து எப்படி சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. ஐஐஎம் ஏ ஆல்ரெடி அகமதாபாத் இருக்குது. அசாமில் வந்து எப்படி பண்ண போகிறாங்கன்னு தெரியல. பார்ப்போம் அவங்க என்ன பேர் வைக்கிறாங்கன்னு பார்ப்போம். ஊர் பேரை வச்சுருப்போம். ஐஐஎம் ஐஐஎம்டி திருச்சி வச்ச மாதிரி ஊர் பேர் வைக்கிறாங்களான்னு பார்ப்போம். இப்போ ஐஐஎம் பெங்களூர் என்ன, ஐஐஎம் ஏ அதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேயே ஐம்பது ஐம்பத்தி ரெண்டில் ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஃபஸ்ட்டு எம்பிஏ ஸ்கூல் அப்படின்னு சொன்னால் எம்பிஏ கோர்ஸுங்கிறது ஐஐஎம் ஏலேருந்து ஆரம்பிக்குது. அதனால் அவங்களுக்கு அந்த ஒரு ட்ரெடிஷ்னல் வேல்யூ இருக்கத்தான் செய்யும். ஐஐஎம் ஏ வந்து ரொம்ப ஹார்ட் கோர் ட்ரைனிங். மிச்ச எந்த ஏ இதை காட்டிலும் ஐஐஎம் ஏ வந்து ரொம்ப ஹார்ட் கோர் ட்ரைனிங். அந்த ஹார்ட் கோர் ட்ரைனிங்கில் வந்து பார்த்திங்கன்னா கார்பரேட் லீடர்ஷிப், அந்த ஸ்ட்ரெஸ் சுச்சுவேஷன்ஸு இதெல்லாம் பார்க்குறதுக்கு. ஐஐஎம்பியோட ஃபோக்கஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆண்டர்பர்னர். அது இதுக்காகத்தான் நான் சொல்ல வரேன், ஆண்டர்பர்னர். அப்போ இவர் வந்து எம்எஃப்எல் பிராண்டெல்லாம் இருந்தார். அதுக்கப்புறம் இப்போ வந்து அவங்க இங்கே எம்டி ஆகிட்டார். அந்த மாதிரி இருக்கா. ஸோ இப்போ இதெல்லாம் வந்து ரொம்ப கேட்சி. அதுக்கடுத்து அட்வான்ஸ்டு ப்ரோக்ராம் வந்து ஹார்வர்ட் பிஸ்னஸில் பண்ணியிருக்காரு. ஹார்வர்ட் பிஸ்னஸில் போகிறவங்க, எல்பிஎஸ்சில் பண்ணுறவங்க, அதெல்லாம் வந்து பார்த்தோம்னாக்க ரொம்ப அவங்களுடைய பெர்ஸ்பெக்டிவே வேறு மாதிரி மாறும், ஆட்டிடியூட் மாறும், ஆப்டிடியூட் மாறும். அதுக்கு ஈக்குவலாக நம்ம இந்தியாவிலன்னு பார்த்தோம்னா ஐஐஎம், ஐஎஸ்பி இதெல்லாம் வந்து ஈக்குவலாக இருக்குது. அப்போ ஐஐஎம்சி என்ன ஆகும்னா, இந்த அரித்தமேட்டிக்கில் வந்து ரொம்ப குயிக்காக இருக்கிறவங்களாம் ஐஐஎம்சி. அரித்தமேட்டிக் வந்து மேத்தமேட்டிக்கலாக பிரித்து மேய்ஞ்சிருவாங்க ஐஐஎம்சியிலேருந்து வெளியில் வர்றவே. இவங்க ஆண்டர்பர்னராக பார்ப்பாங்க. யார்? பெங்களூரில் இருக்கிறவங்க. அவன் வந்து குவாலிட்டேட்டிவாக ஸ்ட்ராட்டஜி குவாலிட்டேட்டிவ்னு ஐஐஎம்ஏக்குள்ளே போவான். ஐஐஎம்சி வந்து பார்த்திங்கன்னா அரித்தமெட்டிக்காக பிரித்து மேய்ஞ்சிருவாங்க. அவன் நம்ம கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ளேயும் எ எத்தனையோ ஃபிகர்லாம் அவங்க கொண்டு போயிடுவாங்க. டு the power to nano வரைக்கும் கூட கொண்டு போவாங்க. அந்த அளவுக்கு ஆப்டிடியூட் ரொம்ப பெருசாக ஹைப் கொடுக்குறேன்னு சொல்லலை, அதாவது அது புரியுது, புரிதலுக்காக சொல்கிறோம். சில பேர் சொல்லுவாங்க இல்லைங்களா, இருபது இவ்வளோ டன் இருக்குன்னாக்கா ஒரு நான் இதை குமிச்சு வச்சோம்னா இவ்வளோ ஹைட் வரும்னா சொல்கிற மாதிரி தான் அது. அதுக்கு அடுத்த சில பர்சனாலிட்டிஸை நம்ம வந்து நம்ம இங்கே பார்ப்போம். இவங்கள்ட்டேருந்து நம்ம பார்ப்போம். எபவுட் அஸில் போயிட்டு எபவுட் அஸில் போனோம்னாக்கா சில பர்சனாலிட்டிஸ்லாம் வருவாங்க. அதில் இருக்கக்கூடியவங்கள பார்ப்போம். இவர் வந்து ஆரியமான் BRILA இவங்களோட இவங்க ஃபேமிலி மெம்பர்ஸாக தான் இருப்பாங்கன்னு எனக்கு தோணுது.
இதில் இருக்கக்கூடிய சில பிஸ்னஸ் சப்சிடரிஸ் எல்லாம் வந்து இவர் மேனேஜ் பண்ணுறாரு. அதுக்கடுத்து இவங்க வந்து அனுஷா ஸ்ரீ பிர்லா அநேகமாக இவங்களும் அவங்க ஃபேமிலி மெம்பராக தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இவங்க வந்து இந்த சொன்னது இந்த இதை வந்து இவங்க தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. பதினஞ்சு வயசுலேயே பதினேழு வயசுலேயே இவங்க உள்ளே வந்துட்டாங்க பிஸ்னஸ்குள்ளே. அதுக்கப்புறம் எம்எஃப்லாம் வந்திருக்கிறாங்க இவங்களோட தான். இதுக்கப்புறம் ரொம்ப மார்க்கப்லாம் ஆஷி ஆஷிஷ் தீக்ஷித் பார்த்துட்டோம். இவங்க வந்து ஒரு பெரிய பிஸ்னஸ் பர்சன்ஸ், ஏபிஎஃப்ஆர்எல்ல இவங்க ஒரு பெரிய பிஸ்னஸ் பர்சன், எஃப்எம்ஜிசியில் வந்து நல்லா பிஸ்னஸ் இது இருக்குது. பிகா விஷாக் குமார் இவரை வந்து அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங் பார்த்தோம்னாக்கா ஐஐஎம் பெங்களூர், அதுக்கப்புறம் வந்து பிட்ஸ் பிலானியிலேருந்து வந்திருக்கிறாரு. பிட்ஸ் பிலானியில் பிட்ஸ் ராஞ்சி வந்திருக்கிறாரு. அருண் அந்தாக்ஸ்ரீ அருண் அதிகாரி அருண் அதிகாரி அதிகாரி இது இவர் வந்து super educational background, B Tech engineering, I I T Kanpur, அதுக்கப்புறம் வந்து M B A from I I M Calcutta, arithmetic லெவல்லாம் அடிச்சு கிளப்பிட்டு நைன்டீன் செவன்ட்டி ஃபைவ்ல நான் எனக்கு நம்ம ஏஜ் குரூப் நம்ம பிறக்கிற நேரத்தில் இவர் எஜுகேஷனையும் முடிச்சிட்டாரு. அப்போ இவருக்கு கிட்டத்தட்ட ரொம்ப வயசு கூட தான் இருக்கும். அது போக வந்து இவர் வந்து வாட்டன் ஸ்கூல் ஆஃப் யூனிவர்சிட்டியில் வந்து அட்வான்ஸ்டு எம்பிஏ ப்ரோக்ராம் பண்ணியிருக்காரு. இவருடைய ஃபஸ்ட்டு கேரியரே வந்து ஹெச்யூலேருந்து ஆரம்பிக்குது. நிதிஷ் பட்டானி இவர் ஒரு ரொம்ப interesting M B A honours from Harvard. அது அடுத்த இது இது அடுத்த பெரிய மண்டை. ஹானர்ஸ் டிகிரி வந்து நிறைய பேர்த்துக்கு இன்றைக்கி கிடையாது, முன்னாடி இருந்தது, இப்போ மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் இருக்குன்னு நினைக்கிறேன். முன்னாடி இருந்தது ஹானர்ஸு. அதாவது யூஜி த்ரீ இயர்ஸு அதோட ப்ளஸ் ஒன் இயர் சேர்த்து பிஜியை முடிச்சிடலாம். அப்படின்னா என்ன ஆகுன்னா யூஜி த்ரீ இயர்ஸோட சிக்ஸ் செமஸ்டர் ப்ளஸ் பிஜியோட ஃபோர் செமஸ்டர், டென் செமஸ்டரையும் ஃபோர் செமஸ்டரில் நீங்கள் முடிச்சிடலாம். அது வந்து ஹானர்ஸ். அப்படி முடிச்சிட்டிங்கன்னா அது ஹானர்ஸ்குள்ளே கொண்டு வந்துடுவாங்க. முடிக்கலை அப்படின்னு சொன்னால் த்ரீ ப்ளஸ் டூ அப்படி தான் போடுவாங்க. ஸோ இப்போ இவர் வந்து ஹார்வர்ட்லேயே ஹானர்ஸ் முடிச்சிருக்கிறாரு எம்பிஏ. எவ்வளோ பெரிய இதாக இருக்குன்னு பாருங்கள். அது போக பிஎஸ் அண்ட் எம்எஸ் டிகிரியை வந்து ஸ்டான்ஃபோர்ட்ஸில் முடிச்சிருக்கிறாரு இன்ஜினியரிங்கில். இது ஒரு பெரிய பலம் இவங்களுக்கு. இதை மாதிரி வந்து இருக்கிறாங்க. இவங்க எல்லாரும் வந்து இண்டிபெண்ட் டைரக்டர்ஸ், எல்லாருக்குமே வந்து ஒரு நல்ல குவாலிஃபைடு பீப்புள். இப்போ இவங்களுடைய பிராண்டோட இதை நம்ம பார்ப்போம். இவங்களுடைய யூஎஸ்பி அண்ட் பிஸ்னஸ் மாடல் வந்து டுவெல் சீசன் மாடல் தான். ஏன்னா எஃப்ஆர்எல் ஃபேஷன் டெக்னாலஜினாக்கு சீசன் சீசனல் பிராண்டாக மாறி இருக்கும். அப்போ இந்த சீசன் வரும்போது, ஃபோர் சீசன் வரும்போது தான் நிறைய சேல்ஸ் பூஸ்ட் ஆகிட்டு இருந்தது, அப்படி தான் இருக்கும். ஆனால் இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த கிளாசிக்கல் பிஸ்னஸ் மாடலை உடச்சி ப டுவெல் சீசன் மாடலுக்குள்ளே கொண்டு வராங்க. பன்னெண்டு மாதமும் அவங்களுக்கு வந்து சீசன் தான் அப்படிங்கிறத கொண்டு வராங்க. எப்படி கொண்டு வராங்க, அதுக்கு எப்படி பிராண்ட் போர்ட்ஃபோலியோ மேனேஜ் பண்ணுறாங்கங்கிறதெல்லாம் நம்ம பார்ப்போம். இதில் மார்க்கெட்டோட என்விரான்மெண்ட் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், சோஷியல் கிளாஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், கீ டிரைவர்ஸ் என்னன்னாக்கா ரைசிங் இன்கம் அண்ட் ஆஸ்பிரேஷன்ஸ். இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, முன்னாடி வந்து மென்ஸுக்கு வந்து இந்த மாதிரி எல்லாம் ட்ரெஸ் எடுக்கிறதோ இல்லாட்டி ஆர்னமெண்ட் பண்ணிக்கிறதுலையோ பெரிய ஆர்வம் இருக்காது, ஷாப்பிங் பண்ணுறதுலையும் ஆர்வம் இருக்காது. பட் இன்றைக்கி வந்து பிஹேவியர் வந்து மெட்ரோ அர்பன் சிட்டிஸ்லலாம் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆயாச்சு. அந்த பிஹேவியருக்கு பேர் வந்து மெட்ரோ செக்ஷுவல் அப்படின்னு சொல்லுவாங்க. முன்னாடி விமென் தான் இதெல்லாம் செஞ்சிட்ருப்பாங்க, ஆர்வம் காட்டுவாங்க அப்படின்னு இருந்ததெல்லாம் இன்றைக்கி மென்ஸ்லேயும் அது வந்து இன்ட்ரெஸ்டட் அண்ட் ஆர்வம் டெவலப் ஆயிடுச்சு. ஏன் குக்கிங்கில் கூட நமக்கு வந்து இன்றைக்கி ஹஸ்பண்ட் குக்கிங் பண்ணுறதெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். அது வந்து அது அந்த பிஹேவியருக்கு பேர் மெட்ரோ செக்ஷுவல்னு பேர். அது இன்னும் வந்து அர்பனில் பெரும்பாலும் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகலை, இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சமாக வந்திருக்கு, ஒரு அந்த மேல் மட்ட ஹையர் சொசைட்டியில் வந்திருக்கும். இப்போ வந்து இன்னும் ரூரல்லலாம் வரல, பட்டு மெட்ரோ சிட்டிஸ்லலாம் அது வந்து ரொம்ப காலம் ஆச்சு. அதுக்கப்புறம் ஃபேவ ஃபேவரபிள் டெமோகிராஃபிக்ஸ். டெமோகிராஃபிக்ஸ் அப்படின்னு சொன்னாலே ஸ்டடி அபவுட் மேன்கைண்டு தான். அவங்களுடைய லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்குது, இன்கம் எப்படி இருக்குது, எப்படியெல்லாம் அவங்க ஒவ்வொருத்தருக்கும் வேறுபாடு இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ இப்போ இன்றைக்கி வந்து மெட்ரோசெக்ஷுவல், அதனால வந்து mens and women, men and women ரெண்டு பேர்த்துக்குமே ஃபேஷன் அண்ட் இதில் வந்து ஒரு ஆர்வம் இருக்கும், இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இன்கம் வந்து ரைஸ் ஆகிட்டு அவங்களோட பர்ச்சேசிங் POWER இன்க்ரீ இன்க்ரீஸ் ஆகுது. அதே மாதிரி சோஷியல் கிளாஸில் அப்கிரேட் ஆகுறாங்க. லோயர் கிளாஸ்லேருந்து மிடில் கிளாஸ், மிடில் கிளாஸ்லேருந்து அப்பர் மிடில் கிளாஸ், அதுக்குள்ளே சப் டிவிஷன்ஸ் இருக்குது மூணு மூணு. ஸோ இப்போ அந்த டிவிஷன்ஸில் கொஞ்சம் கொஞ்சமாக அப்கிரேட் ஆகுறாங்க. அதனால ஆட்டிடியூட் சேஞ்ச் ஆகும், இன்ட்ரெஸ்ட் சேஞ்ச் ஆகும். ஸோ இப்போ இதெல்லாம் வந்து ஃபேவரபிள் டெமோகிராஃபிக்ஸ் இந்தியாவில் மாத்திரமே, இது குளோபல் லெவலில் வேறு மாதிரி போகும். அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா ஒரு மேஜர் ஷிஃப்ட் இப்போ உடச்சி எறிஞ்சாங்க எல்லாருமே. அன்ஆர்கனைஸ்டு பர்ச்சேஸ், அர்கான் அன்ஆர்கனைஸ்டு செக்டார்லேருந்து ஆர்கனைஸ்டு செக்டாருக்கு இன்றைக்கி மக்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பிக்கிட்டாங்க. அதோட ஆர்வம் வந்துட்டதுனால இப்போ இவங்களே என்ன பண்ண வேண்டியிருக்கு, சேனல் மேனேஜ்மெண்ட் வந்து இந்த இது இதுக்கு ஏற்ற மாதிரி பண்ண வேண்டியிருக்கு. அதுலேயும் இன்றைக்கி வந்து பார்த்தோம்னாக்கா ஜெனரேஷனில் வந்து ஜெனரேஷன் எக் செட் ஜெனரேஷன் ஜெட்டில் போய்கிட்டு இருக்கு. இந்த ஜெனரேஷன் செட் வந்து டிஜிட்டலுக்குள்ளே எக்ஸ்ப்ளோர் ஆக ஆரம்பிச்சிட்றாங்க இல்லையா? அதனால டிஜிட்டல் மீடியாவும் டிஜிட்டல் சேனல் மெயின்டைன் பண்ண வேண்டியிருக்கு. அதுக்கப்புறம் வந்து லைஃப் ஸ்டைலில் வந்து தீம் பேஸ், அவங்க வந்து ஷோரூம் அவுட்லெட், ரீட்டைல் அவுட்லெட் வந்து தீம் பேஸில் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ இப்போ இதெல்லாம் இவங்க பண்ணுறாங்களான்னா பண்ணுறாங்க, அதை நம்ம வந்து பார்க்கலாம். அதுக்காகவே தனியாகவே தீம் போட்டு பிராண்டை போட்டு ரெடி பண்ணுறாங்க. சரி, எப்படி இவங்க வேல்யூ மேட்ச் பண்ணுறாங்கன்னா, முதல்ல வேல்யூ அப்படிங்கிறதோடைய அர்த்தம் புரிஞ்சுக்கணும். நம்மளுடைய கோர் நீடு என்ன, இன்ட்ரெஸ்ட்டு, கோர் நீடு. இதுதான் எனக்கு இந்த ப்ராடக்ட்லேருந்து எனக்கு சாட்டிஸ்ஃபை ஆகணும் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்கிறது தான் கோர் நீடு. இப்போ இதை வந்து என்ன பண்ணுவோம்னா மூணாக பிரிக்கிறது, functional, emotional and self expressive வேல்யூன்னு பிரிக்கிறது. ஃபங்க்ஷனல் வேல்யூனா அந்த ப்ராடக்ட்னால எனக்கு வந்து என்னென்னலாம் ஃபங்க்ஷனல் அட்வான்டேஜ் இருக்குது, செயல்பாட்டில் எனக்கு என்ன அட்வான்டேஜ் இருக்குது. ரிமோட் இருந்தால் நம்ம அந்த காலத்தில் ரிமோட் இல்லைன்னா டிவி போய் தான் ஆஃப் பண்ணுவோம். இப்போ ரிமோட் இருக்குன்னா ரிமோட்லேயே ஆன் ஆஃப் சேனல் சேஞ்சஸ் எல்லாமே பண்ணிக்கிறோம். எமோஷ்னல், ஃபங்க்ஷனல் வந்து நமக்கு நல்லா சாட்டிஸ்ஃபை ஆயிடுச்சுன்னா நமக்குள்ளே ஒரு பெருமை வரும் இல்லையா, என்கிட்ட இது இருக்குது, என்னால் இது செய்ய முடியுங்கிறது எமோஷ்னல். இது பேங்க்கில் வந்து ஐசிஐசிஐ பேங்க் வந்து ஆரம்பிக்கும் போதே இவன் ஃபங்க்ஷனல் அண்ட் எமோஷனுக்குள்ளே கொண்டு வந்துட்டு இம்மீடியட்டாக செல்ஃப் எக்ஸ்ப்ரெசிவ்க்குள்ளேயும் கொண்டு வந்தான். அதனால தான் ஐசிஐசிஐ இன்னி வரைக்கும் நல்லாயிருக்கு. அது நல்ல அந்த பேர் மன மனசில் பதிகிறதுக்கு காரணம். அதுக்கப்புறம் வெளியில் போகும்போது மற்றவங்க முன்னாடி நம்மளுடைய எக்ஸ்ப்ரெஷன்ஸ் எப்படி இருக்கணும், எக்ஸ்போஷரு எக்ஸ்ப்ரெஷன்ஸ் எப்படி இருக்கணும், செல்ஃப் எக்ஸ்ப்ரெஷன் எப்படி இருக்கணும், மற்றவங்க நம்மளை ஐக்கானாக பார்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கே தெரியும் இல்லைங்களா. இந்த மூணுத்தையும் சாட்டிஸ்ஃபை பண்ணணும். இதுதான் டோட்டல் கஸ்டமர் வேல்யூ. அது இவங்களுடைய ஃபேஷன் ப்ராடக்ட்ஸ் வந்து பண்ணுதாங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். இப்போ இவங்களுடைய பிராண்ட்ஸ் பார்ப்போம். இவங்க வந்து பிராண்ட் போர்ட்ஃபோலியோவை வந்து நம்ம ஏற்கனவே இந்த வேல்யூஸ்க்கு ஏற்ற மாதிரி, இந்த சோஷியல் கிளாஸ்க்கு ஏற்ற மாதிரி எல்லாத்தையுமே வந்து இவங்க பிராண்ட்ஸை வந்து மேட்ச் பண்ணியிருக்கிறாங்க. Life style brands for premium class people, Pantaloons for value segment, then other business and ethnic portfolio எல்லாமே இருக்குது. இந்த அதர் பிஸ்னஸில் எல்லாமே இருக்கும், லைஃப் ஸ்டைல் இருக்கும், வேல்யூஸ் இருக்கும், எத்னிக் ஃபியூஷன் இருக்கும், எல்லாமே இருக்கும். டுமாரோ வந்து நெவர் ட்ரீம் அந்த மாதிரி போய்கிட்டு இருக்கு. சரி, இப்போ இவங்களுடைய பிராண்ட்ஸ் எல்லாம் நம்ம பார்ப்போம். இது வந்து அவர் பிஸ்னஸில் போட்டோம்னா எம்எஃப்எல் பிராண்ட்ஸு. இந்த எம்எஃப்எல் பிராண்ட்ஸில் வந்து ஒவ்வொரு பிராண்டும் ஒரு ஒரு ஆட்டிடியூடை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணும். ஃபங்க்ஷனல் வேல்யூ இருக்கும், எமோஷனல் வேல்யூ இருக்கும், செல்ஃப் எக்ஸ்ப்ரெசிவ் வேல்யூ இருக்கும். ஆட்டிடியூடை எக்ஸ்பிளைன் பண்ணும். இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, யார் அலன் சோலி என்ன பண்ணியிருக்கு, எல்லாத்தையுமே இன்டகிரேட் பண்ணியிருக்கிறாங்க. எது வேலைப்பாடு ப்ளஸ் வந்து ப்ரொஃபஷனலிசம், ஒர்க் கேஷுவல்ஸ், இது வந்து இன்டகிரேட் பண்ணி ஒர்க்கு ப்ரொஃபஷ்னல் அவங்களுடைய கிளாஸிஃபிகே கேஷுவலாகவும் இருக்கணும், அதே ப்ரொஃபஷ்னலாகவும் இருக்கணும், வேலைப்பாடாகவும் இருக்கணும். எல்லாத்தையுமே இன்டகிரேட் பண்ணி எல்லா செக்மெண்ட்டையும் கவர் பண்ணுற மாதிரி கொண்டு வந்துட்டான். பீட்டர் இங்கிலாண்டு வந்து comfort, attitude, style, readiness, style, attitude and comfort. So இப்போ functional value, emotional value, redesign, redefines style. ஸ்டைல்ஸ்னு வந்துட்டாலே நமக்கு வெளியில் இது வந்து செல்ஃப் எக்ஸ்ப்ரெசிவ் வேல்யூ மூணுத்துக்கும் பீட்டர் இங்கிலாந்து வந்து ஒரு நல்ல தீனி போடுறான்.
ரிபுக் பார்த்தோம்னாக்க இவங்க வந்து பார்த்தோம்னாக்க இது ஒரு செக்மெண்ட் வரும், அச்சீவர் செக்மெண்ட்டுக்குள்ளே வரும். அந்த அச்சீவர் செக்மெண்ட்டுக்குள்ளே வரும்போது iconic sports, fitness, life style brands எல்லாமே வருது. ஃபார் எவர் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இன்றைக்கி வந்து லேட்டஸ்ட்டு ட்ரெண்டை ஃபுல்லாக கன்சியூமர்ஸோடைய சாய்ஸ், ஃப்ரெஷ் ட்ரெண்டு எல்லாத்தையுமே டுமாரோவுக்கு ஃபுல்லாக இது கொண்டு கொண்டு வந்துடுவாங்க. என்னைக்கு இதுதான் ப்ரோக்ராம்னா அதுக்கேற்ற மாதிரி ட்ரெஸ், நாளைக்கு நான் வந்து ட்ரெக்கிங் போக போகிறேன்னா அதுக்கேற்ற ட்ரெஸ்ஸு எங்கே வேணாலும் போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு கொண்டு வராங்க. அப்புறம் சைமன் கேட்டர் இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா vintage and different philosophy in rooted traditional and eclectic English styles. So இப்போ இந்த இடத்துல ஒரு ஃபியூஷன் கொண்டு வந்துடுறாங்க. நம்ம கிளாசிக் ஃபார்ம், ட்ரெண்டி ஃபார்ம் எல்லாத்தையுமே கொண்டு வந்து செல்ஃப் எக்ஸ்ப்ரெசிவ், எமோஷனல் எல்லாத்தையும் கொண்டு வந்துடுறான். அமெரிக்கன் ஈகிள் கேட்கவே வேண்டாம், அது வந்து வெளியில் போய் நம்ம என்ஜாய் பண்ணுறோம். எவர் லாஸ்ட் மெமரிஸ்னாக்க அமெரிக்கன் ஈகிள் தான். அப்போ வந்து ஃபங்க்ஷனலும் இருக்குது, எமோஷனலும் இருக்கும், செல்ஃப் எக்ஸ்ப்ரெசிவ் எல்லாமே இருக்கும். இன்னும் ஒரு பத்து வருஷம் கழித்து பா பார்த்தாலும் பத்தியா அப்படின்னு ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி தான். லூயிஸ் ஃபிலிப்பே வந்து இது ஒரு ப்ரொஃபஷனலிசம், இது வந்து ப்ரொஃபஷனலிசம். இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கார் கிராஃப்ட்மேன்ஷிப் இருக்கும். கிளாசிக் எல்லாமே ஃபியூஸ் பண்ணியிருக்கும். உள்ள அந்த வேலைப்பாடு ப்ரொஃபஷனலாக இருக்கிறது ப்ளைனாக இருக்கும், அதையே வேலைப்பாடு போட்டு கிராஃப்ட்மேன்ஷிப் போட்டு சொல்லியிருக்குவாங்க. இது வந்து ப்ரீமியம் ப்ராடக்ட்டு. வேன் ஹுசைன் நமக்கு தெரியும், இவங்க life style brand pro for professionals. So இப்போ இது வந்து இவங்களுடைய எம்எஃப்எல் பிராண்ட்ஸில் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தோம்னா பிளான்டலூன்ஸில் இருக்கக்கூடிய இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க வியர் your holiday, ரொம்ப ரிலாக்ஸாக எல்லாத்தையும் பண்ணிக்கலாம். ப்ளேஃபுல், யூத்ஃபுல், எப்படி நீங்கள் வந்து இன்றைக்கி என்ஜாய் பண்ணுறீங்களோ அதுக்கப்புறம் ஸ்டைலப், இது வந்து அடுத்த ஒரு பொசிஷனிங், அவங்களோட வேல்யூ பொசிஷனிங்கில் வருது. இவங்க வந்து எவ்ரிடே அஃபோர்டபுள் ட்ரெண்ட் ஃபேஷன்ஸ், இது வந்து ஆல்மோஸ்ட் டெய்லிக்குள்ளே கொண்டு வந்தாங்க. நம்ம வந்து டுவெல் சீசனுக்குள்ளே இதெல்லாம் ஓடியாந்துரும். இதெல்லாம் வேல்யூ ப்ராடக்ட்ஸு, ப்ரீமியமில் வேல்யூ ப்ராடக்ட்ஸ். அதுக்கு அடுத்தது இருக்கக்கூடியது வந்து பார்த்தோம்னாக்க ஃப்யூச்சர் பிஸ்னஸை எடுத்து பார்த்தோம்னாக்க இன்னர்வேர் பிஸ்னஸ்குள்ளே வராங்க. வேன் ஹுசைன் இன்னர்வேர்ஸ்குள்ளே வராங்க. எத்தனிக்குள்ள செக்மெண்ட்டில் பார்ப்போம். எத்தனிக் செக்மெண்ட்டில் வரும்போது நிறைய பிஸ்னஸ் இருக்குது. இது வந்து இந்த சபியாக்ஷி அப்படிங்கிறது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க வெஸ்டர்ன் கல்ச்சர் ப்ளஸ் வந்து இந்தியன் கல்ச்சர் எல்லாத்துக்கும் வந்து ஒரு ஃபியூஷன், இது ஒரு ஃபியூஷனுக்குள்ளே கொண்டு வராங்க. லக்ஸரி ப்ரீமியம் ப்ராடக்ட் தான். அதே மாதிரி இது ஒரு ப்ரீமியம் ப்ராடக்ட் செலிப்ரேஷன்ஸுக்காக. இது வந்து classic fusion, classic modern comfort எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு ஃபியூஷன் செலிப்ரேஷன்ஸ் தான் இதுவும். மாஷா வந்து கிளாசிக் ஹவுஸ் ஹோல்ட்ஸ் ப்ளஸ் வந்து ட்ரெண்டி, லக்ஸரி அண்டு ட்ரெண்டிக்குள்ளே வரக்கூடிய உமன் வியர்ஸ் வர்றாங்க. லவ் சைல்டு இது வந்து ஃபேஷன் ப்ராடக்ட்ஸுக்கு. ஜெய்ப்பூர் இது ரொம்ப கம்ஃபர்ட்டு. நமக்கு வெஸ்டர்ன் கல்ச்சரும் இருக்கணும், இந்தியன் கல்ச்சரும் இருக்கணும், அப்படியே வந்து ஒரு கம்ஃபர்ட்டாகவும் கொண்டு போகணும். வெஸ்டர்ன் கல்ச்சர் மாதிரி இருக்க முடியாது, இந்தியன் கல்ச்சரோட இருக்கணும், வெஸ்டர்ன் வெஸ்டர்ன் கல்ச்சர் ஸ்டைல் எல்லாத்தையுமே கேப் பண்ணி கொண்டாடுறாங்க. மேரிகோல்டு இதை மாதிரி வந்து இன்றைக்கி நிறைய பிராண்ட்ஸ் உள்ள கொண்டு வந்துட்டாங்க. இப்போ இது எல்லாமே வந்து இவங்களுடைய பிராண்ட் போர்ட்ஃபோலியோவில் வருது. இப்போ இதை ஹைரார்கி பண்ணி பார்த்தோம்னா, இந்த பிராண்ட்ஸ் எல்லாம் பார்த்தோம்னா வேல்யூலேருந்து லக்ஸரி பிரமிட் பண்ணினோம்னாக்க இதை எது அதெல்லாம் எங்கெங்கே இருக்குன்னு பார்த்துக்குவோம். வேல்யூ பேண்டலூன்ஸ், வேல்யூ ப்ராடக்ட் அப்படின்னு சொன்னாக்க நார்மல் ரேட்டு, எல்லாருமே அஃபோர்டபிலிட்டி டு பை அப்படி வந்துடும். அதுக்கப்புறம் சப் ப்ரீமியம், ப்ரீமியத்துக்கும் வேல்யூக்கும் நடுவில் இருக்கக்கூடிய பீட்டர் இங்கிலாந்து ஃபார் எவர் இதுக்குள்ளே ஓடியாந்துடுறாங்க. ப்ரீமியம் ப்ராடக்ட் இதெல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து சூப்பர் ப்ரீமியம் லக்ஸரி இந்த பிராண்டை வந்து மேனேஜ் பண்ணிட்டாங்க. எல்லா கிளாஸ் அஞ்சு கிளாஸ் பீப்புளுக்கும் யூஸ் ஆகுற மாதிரி பிராண்ட் ஃபோலியோ கொண்டு வந்துட்டாங்க. எப்படி இவங்க செக்மெண்ட்டை கவர் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் ப்ரிஃபரன்ஸ் செக்மெண்ட்டு தான் இவங்க எடுக்கிறாங்க. கிளஸ்டர்ட் இது கிளஸ்டர்ட் ப்ரிஃபரன்சஸ் தான் எடுக்கிறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு இதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கும், இல்லாட்டி ஒவ்வொரு சுச்சுவேஷன்லேயும் ஒன்று ஒன்று இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஸோ அப்போ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் இவங்க எல்லாமே கொண்டு வராங்க. ஜாகிரஃபி செக்மெண்ட்டை வந்து கனெக்ட் பண்ணுறாங்க. அங்கே இருக்கக்கூடிய வெஸ்டர்ன் கல்ச்சர் இந்தியன் கல்ச்சர்னு டிஃப்ரென்ஷியேட் பண்ணாமல் western culture Indian culture fusion பண்ணி இதை வந்து இந்தியன்லேருந்து போனால் கூட அவங்க வந்து டக்குன்னு அக்செப்டன்சஸ்க்குள்ளே ஓடியாந்துடும். அது நல்லா அது ஒரு தியரிட்டிக்கலாக நல்லா கொண்டு வந்திருக்கிறாங்க. டெமோகிராஃபிக் தான் நம்ம ஆல்ரெடி சொன்னோம். ஜெண்டர், ஆக்குபேஷன்ஸ் எல்லாம் இருக்குது. இன்றைக்கி விமென் இது விமெனுக்கு ஏற்ற மாதிரி இருக்கிறது, ஜென்ஸுக்கு ஏற்ற மென்ஸுக்கு ஏற்ற மாதிரி இருக்கிறது. இன்றைக்கி கல்ச்சர் எல்லாம் சரியாக வந்துருச்சு. இந்த ஜெனரேஷன் இன்றைக்கி இருக்கக்கூடியது ஜெனரேஷன் செட்டு, இப்போ இருக்கக்கூடியது ஜெனரேஷன் செட். அவங்களுக்கு டிஜிட்டலுக்குள்ளே வராங்க. அவங்களோட நீடு வந்து வேறு மாதிரி இருக்கும். ஏன் இன்றைக்கி பிறந்த குழந்தைக்கெலாம் ட்ரெஸ் போட மாட்டாங்க எப்போதும் பார்த்தீங்கன்னா. இப்போ வந்து வேர்க்காமல் துணி ஒட்டாமல் அது மாதிரிலாம் ட்ரெஸ் எல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இப்போ வந்ததுலேருந்தே நீங்கள் நம்ம ட்ரெ பிறந்ததுலேருந்தே ட்ரெஸ்ஸோடு பிறக்கலாம். பிறக்கும்போது ட்ரெஸ்ஸோடு பிறக்க மாட்டோம், பிறந்ததுலேருந்து ட்ரெஸ்ஸை போட்டுக்கலாம், அது மாதிரி இருக்கும். சைக்கோகிராஃபிக் செக்மெண்ட்டில் வந்து திங்கர்ஸ், அச்சீவர்ஸ், எக்ஸ்பீரியன்சஸ், அந்த டிசைனர் வியூஸ்லாம் வந்து விஎஸ்லாம் வந்து இதுக்குள்ளே வரும். இந்த சைக்கோ ஃபுல் மார்க்கெட் கவரேஜ் தான் அவங்க பண்ணுறாங்க. இப்போ முன்னாடி பண்ணாங்களா மெட்ரோ ப்ராடக்ட் மாத்திரம் தான் பண்ணாங்க. அப்புறம் இப்போ வந்து ஆல்மோஸ்ட் ஃபுல் மார்க்கெட்டுக்குள்ளே வந்துட்டாங்க. எப்படி சேனலை வந்து டெலிவரி பண்ணுறாங்கன்னா ஆல் ஓவர் இந்தியா. இன்றைக்கி இது வந்து two thousand twenty four fourth குவார்ட்டருடைய ரிசல்ட்டிலேருந்து எடுத்தது.
Four thousand two hundred and forty seven brand stores இருக்குது. பிளான்ட் அண்ட் ஸ்டோர் மாத்திரம் இதில் இதில் இல்லை, மொத்தம் வந்து நானூற்றி பதினேழு இருக்குது. மல்டி பிராண்ட் ஸ்டோர்ஸ் வந்து கனெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது எல்லா பிராண்டும் விற்கக்கூடிய மல்டி பிராண்ட் ஸ்டோர்ஸ் கனெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஷாப் இன் ஷாப் வந்து அக்ராஸ் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ஸ் இவ்வளோ கனெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. இது போக வந்து டிஜிட்டல் ஸ்டோர்ஸ் இருக்குது. இதை வந்து இவங்க கனெக்ட் பண்ணிட்டாங்க. ஃபேஷன் நெட்ஒர்க்கு நல்லா கனெக்ட் பண்ணிட்டாங்க. வெர்டிக்கல் அண்ட் ஹரிசாண்டல் ரெண்டு பேரும் ரெண்டுமே இருக்குது. இந்த வெர்டிக்கல் அப்படின்னு சொன்னாக்க அவங்களோட ஆதித்யா பிர்லா ஏபிஎஃப்ஆர்எல்லோட இதுக்குள்ளேயே அவங்க வந்து ஃப்ரான்ச்சைசி எடுத்து செய்கிறவங்க. நம்ம நம்ம ஊரில் ஃப்ரான்ச்சைசி எடுத்து செய்கிறோம்னாலும் உடனே கொடுத்துருவாங்க. அது வந்து வெர்டிக்கல். ஹரிசாண்டல்ங்கிறது மல்டி பிராண்ட் ஸ்டோர்ஸு நானும் பண்ணுறேன் அப்படிங்கிறது. அதே சமயத்தில் ப்ரொஃபஷ்னலிசத்தெல்லாம் மெர்ஜ் பண்ணுறாங்க. இன்றைக்கி நம்ம ஒரு நல்ல கிராஃப்ட் வச்சுருக்கிறோம் அப்படின்னு சொன்னாக்கா அதை அவங்க டேக் ஓவர் பண்ணுறாங்க, மெர்ஜ் பண்ணுறாங்க. அதெல்லாம் கூட நடக்கிறது. அது அதுக்கான டீட்டெயில்ஸ் இருக்குது, பார்த்துக்கலாம். மார்க்கெட்டோட அப்டேட் வந்து மேக்ரோ எக்கனாமிக் இது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். கீழே இருந்து ஒரு சீஸ்னல் இது இருந்ததை பாட்டில் நெக்கை வந்து எல்லாத்தையுமே மாற்றிட்டாங்க. அந்த எக்கனாமிக் சுச்சுவேஷன்ஸ் எல்லாமே நல்லா போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். எல்லாமே இது வந்து அப்போ என்ன ஆகுது அப்படின்னு சொன்னாக்க, நம்ம பாப்புலேஷன் க்ரோத்து, அதே மாதிரி சோஷியல் கிளாஸோட upgradations, income rising of income, இது எல்லாமே இந்தியாவுக்குள்ளேயே உங்களுக்கு பெரிய மார்க்கெட் இருக்குது. இதுக்கு ஈக்குவலாக காம்படிஷன் இருந்தால் கூட இவங்க இன்னும் பொசிஷன் பண்ணுறாங்க. சரி, இப்போ இவங்களுடைய மார்க்கெட் எப்படி டெவலப் ஆயிருக்குன்னா ரெண்டு வருஷத்தில் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், டோட்டல் ரெவென்யூ எட்டாயிரத்துலேருந்து பதினாலாயிரம் கோடி மாறி இருக்குது. எஃப்ஐஸ் டுவெண்ட்டி ஃபோரில் ரெண்டே வருஷத்தில் கிட்டத்தட்ட டபுள் ஆயிருச்சு. ஆனால் ப்ராஃபிட் வந்து வந்திருக்கா அப்படின்னு சொன்னால் ப்ராஃபி நெட் லாஸ் தான் டபுள் ஆயிருக்கு, அது சிக்ஸ் டைம்ஸ் போயிருக்கு. அது காரணம் என்ன அப்படின்னு சொன்னால் இவங்களுக்கு நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் தேவை. ஏன்னா ஸ்டோர்ஸு, எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டு, பிராண்ட் பொசிஷனிங் இருக்குது, பிராண்ட் ஈக்விட்டி, பிராண்ட் பொசிஷனிங் இருக்குது. அதுக்கெல்லாம் நிறைய செலவாகும் ஆரம்பத்தில். இதெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட்டு. ஒரு ஸ்டேஜில் வந்து பார்த்தோம்னா இது வந்து ப்ராஃபிட்டபிலிட்டியாக டேர்ன் ஆகும். அது ஒரு டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ் அவங்களுடைய பிஸ்னஸ் தொய்வு இல்லாமல் போச்சுன்னா டேர்ன் ஆகும். அப்படி டேர்ன் ஆகும்போது இன்றைக்கி இருக்கக்கூடிய முந்நூறுரூவாங்கிறது வந்து ஐயாயிரமாக மாறினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, அந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இவங்களுடைய ஃபினான்ஷியல் வந்து டெப்ட் வந்து கூட தான். ஆனால் ரேஷியோஸில் பார்த்தோம்னாக்கா ஆர்ஓஇ இதெல்லாம் பத்து பர்சன்ட் எடுக்கிறாங்க. எடுக்கிறாங்கன்னு தான் பேர், பட் இல்லை அந்த அளவுக்கு ரிட்டர்ன் எடுக்கலை. நம்ம நெட் லாஸில் தானே போய்கிட்டு இருக்கு. நெட் லாஸில் போயிட்டு இருக்கனால ரிட்டர்ன்ஸ் இல்லை, டெப்ட் கொஞ்சம் கூடி இருக்குது. ஆனால் இதெல்லாமே ஒரு டெம்பரரி. எனி பிஸ்னஸ் உள்ளே வரும்போது எஸ்டாப்ளிஷ்மெண்ட், ஏன்னா ஃபுல் மார்க்கெட் கவரேஜுங்கிறது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போனாங்கன்னா ரிட்டர்ன் வந்துக்கிட்டே இருக்கும், ஸ்லோவாக கிரேட் ஆகும். ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய காம்படிஷன் வந்து ஃபுல் மார்க்கெட் கவரேஜ் அதுக்குள்ளே போகிறதுனால இந்த கடனையோ ஆரம்ப காலத்தில் லாஸையோ நம்ம தவிர்க்க முடியாது.
இப்போ இவங்களுடைய ஸ்டாக் ப்ரைஸோடைய மூமெண்ட் நம்ம பார்ப்போம். மூமெண்ட் பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு சைக்கிள் முடியறதே ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி அஞ்சில் தான் முடியுது. நான் ட்ரெண்ட் பேஸ்டு ஃபிபினாசி போட்டிருக்கிறேன். நம்ம இதை வந்து டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்ம பிறகு ஒரு நாள் நம்ம டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். இவங்களுடைய புக் வேல்யூ இப்போ நாற்பது ரூபாலேருந்து நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு மாறப்போகுது அடுத்த வருஷத்துக்கு. ஸோ இப்போ அதனால் க்ரோத் இருக்குது. ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி அஞ்சுக்கே நமக்கு வருது. இப்போ தானே ஒன்று வருது, இதுலேருந்து இன்னும் ஃபோர் டைம்ஸ் க்ரோத் இருக்குது. அதுக்கப்புறம் அந்த சைக்கிள்லேருந்து அடுத்த சைக்கிள் ஜம்ப் ஆகுதா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். எப்போ எப்போல்லாம் இந்த பிஸ்னஸ் வந்து ஸ்லோ டவுன் ஆகும் அப்படின்னு சொன்னாக்க, இவங்க வந்து ராகு கேது வந்து மகரம் கும்பத்தில் வரும்போது டோட்டலாகவே பிஸ்னஸ் வந்து ஸ்லோ டவுன் ஆகும். இதெல்லாம் ரொம்ப சீப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு டைம் வந்து பார்த்தோம்னாக்க சிம்மத்தை கடந்து கடகத்தில் வரும்போது இதெல்லாம் வந்து ஃபேஷன்லாம் அடி வாங்கி ரிவைஸ் ஆகும், எல்லாமே ரீகாஸ்ட் ஆகும். அப்படி வரும்போது பார்த்தோம்னாக்க மிதுனத்திலிருந்து மீனம் வர வரைக்கும் இவங்க சூப்பர் பவராக மேலே எந்திரிச்சிருப்பாங்க. ஸோ இப்போ இப்போ நம்ம வாங்கி போட்டுக்கலாம். ஏன்னா திருப்பி இப்போ இன்னும் ஒரு ஒம்பது வருஷம் இருக்குது ராகு கடகத்துக்கு வர்றதுக்கு. இன்னும் ஒம்பது பத்து பதினோரு வருஷத்துக்கு பத்து வருஷம் மேலே இருக்குது. ஆமாம் பத்து ஆமாம் பத்து வருஷத்துக்கு மேலே இருக்குது. அதனால் இப்போ நம்ம எடுத்து போட்டு கொஞ்சம் ப்ராஃபிட் பார்த்துக்கலாம். நல்லா சிம்மத்துக்கு ராகு வரும்போது நம்ம கொடுத்துடலாம். கொடுத்துட்டு அப்புறம் ப்ராஃபிட் பார்ஷியல் ப்ராஃபிட் புக் பண்ணிக்கலாம். அப்புறம் கடகத்துக்கு வரும்போது லோவில் அடித்து இறங்கியிருப்பாங்க, அன்றைக்கி நம்ம ரீஎன்ட்ரி ஆகிட்டு எடுத்து பார்த்துக்கலாம். இது மாதிரி ஒரு ரெண்டு சைக்கிள் முடிஞ்சோம் அப்படின்னு சொன்னால் ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்டுக்கு இதுவே நமக்கு ஒரு நல்ல ஸ்டாக்காக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது என்னுடைய புரிதல். இது மிச்ச அனாலிசிஸ்லாம் நம்ம அப்புறமா பார்ப்போம். எனக்கு நான் நம்புகிறேன் நம்ம சரியானபடிக்கே லாங் டேர்முக்கு ஒரு அனாலிசிஸ் பண்ணியிருக்கிறோம்னு நான் நம்புகிறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம் தான். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.